வணக்கம் நேயர்களே. நாவல் தொடர் கரையோரம் காத்திரு பாகம் 2. வான நீலம் நிலாப்பொட்டை அழித்துவிட்டு நெற்றியில் மஞ்சள் சூரியனை இட்டுக்கொள்ளும் நேரம். அலாரத்தின் திடுக்கில் பால்ராஜ் விழித்தார். விழித்தவுடன் போலீஸ் ரத்தத்தில் ஏரி பெண்ணின் பிணம் என்ற தந்தி பறந்தது. உடன் குளித்துவிட்டு கிளம்பினார். முதல் நாளின் மழை மேகங்கள் கூடாரங்களை காலி செய்துவிட்டன. ஆரம்ப வெளிச்சத்தில் அந்த இடம் இப்போது இன்னும் பூரணமாக தெரிந்தது. ஸ்வர்ணாம்பாள் எழுந்து குளித்து நெற்றி நிறைய மந்திரித்த விபூதியிட்டு இதோ இந்த பாதைதான் என்று சுட்டிக்காட்டி விட்டு ஒதுங்கிக் கொண்டாள். பால்ராஜ் வேலி பிரித்திருந்த இடத்தில் மெல்ல நுழைந்தார். பூமியில் ஒரு வீக்கம் மாதிரி புடைத்திருந்த மேடு சர்ரென்று சரிந்து இறங்கிச்சு. சூரியனை பிரதிபலிக்க தயாராய் நீர்ப்பரப்பு தெரிந்து கொண்டு இருந்தது. 100 அடி அகலம் இருக்கும். அந்த கரையில் மறுபடியும் சற்று மேடிட்டிருந்தது. மற்ற இருபுறமும் ஒரு ஒழுங்கு இல்லாத எல்லைகள். புல்லும் செடியுமில்லாமல் சற்று வழுக்கையாய் இருந்த இடத்தில் அவள் தெரிந்தாள். ரங்கசாமி, ஆம்புலன்ஸ் வந்தாச்சா? வந்தாச்சு சார். டாக்டரை மெதுவா அழைச்சிட்டு வா. போட்டோகிராஃபரையும் அழைச்சிட்டு வா. சென்னையில் எத்தனை பேருக்கு இங்கே இப்படி ஒரு அமானுஷ்ய ஏரி இருப்பது தெரியும்? இது ஏரியா வெறும் நீர்த்தேக்கமா எதுவாயினும் இந்த அதிகாலையில் அந்த இடத்துக்கு உயிர் வந்திருந்தது. சுற்றியிருந்த மரங்களின் மறைவுகளிலிருந்து குக்கூய் குக்கூய் கிச்சிக் சிக் கிக் பிளீட் பிளீட் என்று வினோத வினோத பறவைகளின் குரல்கள் வந்தன. நான்கைந்து பழுப்பான வாத்துக்கள் கழுத்து அசைய அசைய மழலை நடை நடந்து தண்ணீரில் படபடவென்று இறங்கி நீந்தின. சார், என் பேர் இளஞ்செழியன். இந்த ஏரியாவில் அசோசியேஷன் செக்ரட்டரி. குரல் வந்த இடத்தில் அந்த நடுத்தர மனிதர் நின்றிருந்தார். பார்வையிலும் ஒப்பனையான முகத்திலும் சேப்பாக்கம் அல்லது கோட்டையில் நாற்காலியை தேய்க்கும் சாதுவான அரசு ஊழியன்தான் என்ற செய்தி இருந்தது. வேலை நேரம் போக பத்தரைக்கு கிளப் நடத்தி இந்த மாதிரி இடத்தில் சங்கம் அமைத்து நேரத்தை விரட்டுபவர்கள் ஜாலி டைப். நான் உங்களுக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ண முடியுமா இன்ஸ்பெக்டர்? பால்ராஜ் திரும்பி அந்த மனிதரை பார்த்தார். இந்த ஏரியை பற்றி சொல்லுங்க. இது ஏரியே இல்லை. இது பற்றி கலெக்டருக்கும் சுகாதார அமைச்சருக்கும் நான் கொடுத்திருக்க எங்க மகஜர்ல. ப்ளீஸ் நேராக விஷயத்துக்கு வாங்க. அவர் வேலை போய்விட்டது போல பரிதாபமாக பார்த்தார். எப்போவோ ஏரியா இருந்த ஏரியா இது. தன் சந்தத்தை தானே ரசித்தார். தொடர்ந்தார். அப்புறம் இதை கம்ப்ளீட்டா மூடிவிட்டு மனைகளாக பிரித்து கொடுத்துடலாம்னு ஜிஓ போட்டாங்க. மெட்ராஸில் இருக்க அத்தனை குப்பை லாரிகளையும் இங்கே திருப்பிவிட்டு அதுக்கான ஏற்பாடு நடக்க ஆரம்பிச்சுது. ஆனால் பாதியிலேயே ஒர்க் நின்று போச்சு. எம்எல்ஏ சீனிவாசன்கிட்ட நாங்கள் இது பற்றி. வெயிட், தண்ணி இங்கே எவ்வளவு ஆழம்?
கரையோரமா 5 அடி 6 அடி இருக்கும். நடுவில் 20-25 அடி இருக்கும். அடேங்கப்பா, இந்த பக்கம் யாருமே வர்றதில்லையா? உள்ளடங்கி இருக்கிற வீடுகள்ல வசிக்கிறவங்க சில சமயம் ஷார்ட்கட்டா இதோ இந்த பாதையில் நடந்து அந்த பக்கம் வெளியே போறதுண்டு. மத்தபடி மேப்புல வரையறதுக்கு கூட இந்த ஏரியை யாரும் கண்டுக்கறதில்ல. ஹலோ பால்ராஜ். பால்ராஜுக்கு டாக்டர் சந்தோஷத்தை பார்த்ததும் ஆறுதலாயிருந்தது. சுத்தமான வேலை. Good morning doctor. இன்னைக்கு மெனு ஒரு பொண்ணு என்று சிரித்தார். இப்படி இந்த பாதையில இறங்கி வாங்க. முடிஞ்ச வரைக்கும் ஸ்பாட்டை டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம். பால்ராஜ் சுட்டிக்காட்டிய பாதையை இன்னும் சற்று இறக்கமான இடத்தில் நீர்ப்பரப்பிலிருந்து சிநேகமான தூரத்தில் வளைந்து சென்றது. அந்த பாதையில் நடந்து சரிவில் கிடந்த உடலை நோக்கி அவர்கள் அதிகம் களைக்காமல் மேலே ஏறினார்கள். குட் காட் என்றார் டாக்டர் சந்தோஷம் உடலை நெருங்கியதும். எக்கச்சக்க வேலை வைக்கப் போகுது இந்த பொண்ணு. பால்ராஜ் டாக்டரை அவர் வேலைக்கு விட்டுவிட்டு சுற்றுப்புறங்களை கவனிக்கத் துவங்கினார். தடயங்கள் சுலபத்தில் கிடைக்கும் என்று தோன்றவில்லை. இருந்தாலும் முயற்சி செய் என்றது போலீஸ் வேதாந்தம். 5 நிமிடங்கள், 10 நிமிடங்கள், 15வது நிமிடம் பால்ராஜின் கண்கள் உன்னிப்பாயின. கோரைப் புற்களின் அடியில் வெள்ளையாய் ஏதோ படபடவென்று தாளின் சப்தம் போலில்லை. அந்த குறிப்பிட்ட இடத்தை அண்டி புற்களை விலக்கி ஆராய்ந்தார். மழையில் ஊறி சேற்றில் அமிழ்ந்த ஒரு சின்ன பத்திரிகை. வாராந்திர சஞ்சிகை. மித்திரன் என்று பெயர். எடுத்து பத்திரப்படுத்திக் கொண்டார். அட்டை இல்லை. தேதியை கண்டுபிடிக்க வேண்டும். பால்ராஜ் என்றார் டாக்டர் சந்தோஷம். பொண்ணு 22லேருந்து 25 வயசுக்குள்ள. வாழ்ந்த காலத்தில் உடம்பைப் பத்தி பயங்கர அக்கறை எடுத்துட்டிருக்கு. செம ஷேப்பு. மூஞ்சி அடையாளமே தெரியாம சிதைஞ்சு போயிருச்சு. துணிங்கெல்லாம் காஸ்ட்லி வெரைட்டி. வயித்துல ஆபரேஷன் பண்ணின அடையாளம் இருக்கு. நெஞ்சுப் பகுதியில் ரொம்ப ஷார்ப்பான கத்தி அல்லது அரிவாள் சதக்னு செருகி இழுத்த மாதிரி தெரியுது. உடம்புல அங்கங்க எலி வேற பதம் பார்த்துடுச்சு. கிட்டத்தட்ட 3 அல்லது 4 வாரம் ஆகியிருக்கும் செத்துப் போயி. உடை வச்சு அடையாளம் காண முடியுமா? பாப்போம். உயரம், தலைமயிர் கலர், வயித்துல இருக்கிற தையல் மார்க். உடையை லாபுக்கு எடுத்துட்டு போய் சுத்தம் பண்ணி அதோட கலர் எட்செட்ரா கண்டுபிடிக்கலாம். பேப்பர்ல விளம்பரம் கொடுத்துதான் ஆகணும். குற்றம் செய்கிற பொண்ணா இருந்தா பரவாயில்லை. ரேகையெல்லாம் கிளீனா பிரிண்ட் எடுக்க முடியும். Thank you doctor. நாளைக்கு நான் ரிப்போர்ட் தர்றேன். இன்னைக்கு முடியாதா? மெட்ராஸ்ல குற்றங்கள் அதிகமாயிடுச்சு பால்ராஜ். ரேஷன் கியூ மாதிரி தினம்.
நாலு பாடி அனுப்பிட்டிருக்காங்க. டாக்டர் கிளம்பிப் போன பின் பால்ராஜ் இன்னும் சில உத்தரவுகள் கொடுத்துவிட்டு மேலேறி வந்தார். மிஸ்டர் இளஞ்செழியன். ராஜசபைக்குக் கூப்பிட்ட மாதிரி ஒரு பவ்யத்துடன் எஸ் இன்ஸ்பெக்டர் என்றார் இளஞ்செழியன். ஏரிக்கு அந்தப் பக்கம்? சவுக்குத்தோப்பு பிரைவேட் பிராப்பர்டி தாண்டிப் போனா தரமணியோட எண்ட் வரும்னு நினைக்கிறேன். இங்க இடது பக்கம் கார்ப்பரேஷன் லாரிங்க கொட்டின குப்பை டன் டன்னாய் வலது பக்கம். மெயின்ரோட்லேர்ந்து கொஞ்சம் விலகி ஒரு பாக்டரி இருக்கு. அதோட காம்பவுண்ட் வால். பிரதேச பூகோளம் அத்துப்படி என்று தெரிந்தது. முதலில் அந்த புஸ்தகம். தேதி கண்டுபிடித்து கண்டுபிடித்து ஏதாவது பயன் இருக்குமா என்ன? மார்னிங் இன்ஸ்பெக்டர் என்றார் பத்திரிகையின் முதல் மேஜை. நேத்தே எதிர்பார்த்தோம் உங்களை. வெற்றிலையை வாயில் இடம் மாற்றிக் கொண்டார். பால்ராஜ் திகைத்தார். எதிர்பார்த்தீங்களா? எதுக்கு? போன இஷ்யூல போலீஸ் குவார்ட்டர்ஸ்களை வெளியாட்களுக்கு வாடகை விடுறதைப் பத்தி ஒரு ஸ்கூப் எழுதினோமே, அந்த விஷயமாத்தானே வந்தீங்க? மறுப்பைக் கொடுத்திட்டுப் போங்க. எடிட்டர் வந்தவுடன் கொடுத்துடுறேன். பால்ராஜ் வாய்விட்டுச் சிரித்தார். முதல்ல சரியா பல் தேய்க்கக் கத்துக்கய்யா என்று சொல்லலாமா என்று எழுந்த ஆசையை அடக்கிக் கொண்டார். நான் வந்தது வேறு உதவிக்காக. கையோடு கொண்டு வந்த பத்தரிகையை எடுத்து மேஜையில் வைத்தார். இந்த இஷ்யூவோட தேதி சொல்ல முடியுமா? அந்த ஜிப்பா மனிதர் முதல் பக்கம் புரட்டினார். நிமிர்ந்தார். ஓ என்றார். எல். ஐ. சி. ஏஜென்ட்ங்க செய்ற தில்லுமுல்லுகளைப் பத்தின ஸ்கூப் அந்த இஷ்யூ இது. 29/6/1986 தேதி போட்டு 27ஆம் தேதி ரிலீஸ் பண்ணினோம். மறுபடியும் ஸ்கூப். அதற்கு அர்த்தம் தெரியுமா இவனுக்கு? நடுவுல ஒரு நாலு பக்கம் காணும். ஒரு காப்பி எனக்குத் தர முடியுமா? நிச்சயமா. கொலையா தற்கொலையா இன்ஸ்பெக்டர்? என்ன இன்வெஸ்டிகேஷன்? ரெண்டுமில்ல. ராயப்பேட்டா ஹாஸ்பிடல்ல ஒரு பொண்ணுக்கு அபார்ஷன் பண்ணினப்போ வயித்துல குடஞ்சுதாம் இந்த இஷ்யூ. மேலோட்டமாகப் பேசிக் கொண்டிருந்தாரே தவிர ஏரிக்கரையில் கிடைத்த பெண்ணைப் பற்றி கிடைத்தவரை அடையாளங்களை விளம்பரம் கொடுத்தும் கூட யாரும் இதுவரை கிளெய்ம் செய்ய வரவில்லையே என்ற யோசனை அரித்துக் கொண்டிருந்தது. காணாமல் போன நாலு பக்கங்களிலும் அரசியல் கார்ட்டூன்கள்தான் இருந்தன. ஏமாற்றம். அந்தப் பெண்ணுக்கு வயித்துல ஆபரேஷன் தையல் இருந்ததுன்னு போட்டிருக்குல்ல? டெலிபோன் குரல் கரகரப்பாய் இருந்தது. ஆமாம் என்றான் நரேந்திரன் ரிசீவரில். பேசுவது யாரு? இடது கால்ல ஆறு விரல்.
அப்படித்தான் போட்டிருந்தது. அந்த பொண் யாருன்னு போலீஸ் மண்டையைப் போட்டு உடைச்சுக்கிட்டிருக்கு. ஆமாம், இதையெல்லாம் என்கிட்ட ஏன் சொல்லிக்கிட்டிருக்கீங்க? யார் நீங்க? அந்த பொண் யாருன்னு நான் சொல்ல முடியும். எதிர்முனை சின்ன இடைவெளி விட்டுத் தொடர்ந்தது. இன்ஃபாக்ட் யார் அந்தக் கொலையை செஞ்சிருக்கதுன்னு கூட என்னால சொல்ல முடியும். நீங்க யார் சார்? அதைச் சொல்லுங்க என்றான் நரேந்திரன் பொறுமையிழந்து. அந்த பொண்ணோட அப்பா தகப்பன் டாடி.